சுமன் சி ராமன் மாமா வந்து என்ன கருத்து கொண்டாலும், என்ன கொள்கை கொண்டாலும், என்ன அரசியல் வெளில பேசிட்டு திரியிறாருன்னு நமக்கு தெரியும். ஆனால் அவங்க மனைவியும் அதே மாதிரி பேசுவாங்கிறது நமக்கு தெரியாது இல்லை. எங்கே உட்காந்து பேசுகிறாங்க? பார்ப்பன சங்க மேடையிலையா? பார்ப்பன சங்க மேடையில் பேசினா நமக்கு பிரச்சனை கிடையாது. அவங்க எங்கே பேசுகிறாங்கன்னா நீதிமன்றத்தில் நீதிபதியாக உட்காந்துட்டு பேசுகிறாங்க, அதுதான் பிரச்சனை. என்ன கருத்து? இங்கே ஆண்டைகள் மைண்டில் ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும்ல, இடஒதுக்கீடால தான் சாதி இருக்குது, சாதிய ஒடுக்குமுறை, சாதிய பாகுபாடுலாம் இருக்குது அப்படின்னு ஒரு கற்பிதத்தை சொல்லிக்கிட்டே இருப்பானுங்கல்ல இங்கே ஆண்டைகள் மைண்ட் செட்டில் இருக்க பயலுங்க. அதே கருத்தை சொல்கிறாங்க. அவனுங்க ஏன் சொல்கிறானுங்கன்னா தனக்கு கீழே உள்ளவன் வந்து படிக்கிறான், வேலைவாய்ப்புக்கு போகிறான் அப்படிங்கிற காண்டில் சொல்கிறாங்கல்ல, அதே காண்டு தான் அவங்களுக்கு இருக்கும் போல. அதே கருத்தை சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு இருக்குது, ஏன் அங்கே இடஒதுக்கீடு வந்தது, அதுக்கு பின்னாடி உள்ள வரலாறுலாம் நீதிபதியாக இருக்கவங்களுக்கு தெரியாது, தெரியும் நல்லா. இருந்தாலும் அவங்க பேசுவாங்க. ஏன்னா அவங்க மண்டையில் ஓடுற எண்ண ஓட்டங்கள் அது மாதிரி இருந்தது. அப்படி தானே பேச முடியும், வேற என்ன பேச முடியும் சொல்லுங்கள். இதில் வேற வர்ணாசிரம கோட்பாடுலாம் சாதிய பாகுபாட்டுக்கான காரணம்னு சொல்ல முடியாது. ஆனால் இடஒதுக்கீடை சொல்லலாம். சாதியால் ஆன இடஒதுக்கீடு இருக்குல்ல, அதுதான் சாதிய பாகுபாட்டுக்கான காரணம் அப்படிலாம் சொல்லலாம். இல்லை வேற பிறப்பின் அடிப்படையில் கிடையாது வர்ணாசிரம கோட்பாடு, தொழிலின் அடிப்படையில்னு ஆத்துறாங்க. இவங்க முன்னோர்லாம் இருக்காங்கல்ல, உபயானம் பண்ணுறாங்கல்ல மேடையில் ஏறி, அவங்க இந்த கருத்தை சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க, பிறப்புலேயே எனக்கு பெருமை இருக்குது, பர்த்லேயே எனக்கு எல்லாம் இருக்குது, நாலேஜ் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு ஆற்றுவானுங்க. இவங்க ஒன்று ஆற்றுவாங்க ஒரு சைடில் நீதிமன்றத்தில் உட்காந்துக்கிட்டு.